Hello friends, luck, அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படாதவங்க இருக்கவே முடியாது. தான் ஒரு அதிர்ஷ்டசாலியா இருக்கணும்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஆனா இந்த அதிர்ஷ்டம் எல்லாரையும் தேடி வர்றது கிடையாது. அப்படியே வந்தாலும் அதை அழகா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறவங்களும் ரொம்ப சிலர் தான். அப்போ இந்த அதிர்ஷ்டம் யாரையெல்லாம் தேடி வரும்? யார் இந்த அதிர்ஷ்டத்தை சரியா பயன்படுத்திக்குவாங்க? இந்த அதிர்ஷ்டத்துக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் தான் என்ன? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊர்ல ஒரு ஏழை வியாபாரி இருந்தாரு. அவரு விறகு வெட்டி வியாபாரம் செய்யறவரு. ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருந்தார். தினம் தினம் காட்டுக்கு போய் விறகு வெட்டிக்கிட்டு வந்து அத வியாபாரம் செஞ்சாதான் அன்னைக்கு அவங்க வீட்ல அடுப்பெரியும். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருந்தார். ஒரு நாள் தன்னுடைய வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்குறதுக்காக பக்கத்து ஊர்ல இருந்த ஒரு பெரிய சந்தைக்கு போனார். அங்க போய் பொருட்கள் வாங்கிட்டு இருக்கும்போது எதேச்சையா தன்னுடைய பால்ய நண்பர் ஒருத்தரை சந்திச்சாரு. அவரை சந்திச்சு பல வருடங்கள் ஆகியிருந்தது. அவருமே ஒரு விறகு வியாபாரம் செய்யற குடும்பத்தை சேர்ந்தவர் தான். சின்ன வயசுல ரொம்ப ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருந்தவர். ஆனா அந்த பால்ய நண்பர் இப்ப எப்படி இருக்கிறார் தெரியுமா? மிகப்பெரிய பணக்காரரா இருக்கிறார். அவருடைய தோரணையும் தோற்றமுமே அவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் அப்படிங்கறத சொல்லாம சொன்னுச்சு. பட்டாடை, நகைகள் அப்படின்னு பாக்கறதுக்கே ஆளே வேற மாதிரி மாறியிருந்தார். இந்த நண்பருக்கு பார்க்கவுமே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வியாபாரி அவர்கிட்ட நல்லபடியா பேசி இருவரும் பரஸ்பரம் நலம் விசாரிச்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேருமே அவங்கவங்க பாதையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஏழை வியாபாரியினுடைய மனசுல அந்த பணக்கார நண்பரை பத்தின நினைப்பே வந்துகிட்டு இருந்தது. எப்படி ஒரு ஏழையா இருந்தவன் இப்ப எப்படி இவ்ளோ பெரிய பணக்காரனா இருக்கான்? ஹம், நம்ம பார்த்துதான் ரொம்ப நாள் ஆயிடுச்சே. இடைப்பட்ட காலத்துல வேற எதுவும் தொழில் செஞ்சிருப்பான். தொழில்ல நல்ல லாபம் கிடைச்சு இப்ப பணக்காரனா இருக்கான். அது அதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேணுமே அப்படின்னு தன்னை தானே நொந்துகிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா அப்போ அந்த சந்தையில இருந்த நிறைய மக்கள் இந்த பணக்கார நண்பரை பத்தி அரசல் புரசலா சில விஷயங்கள் பேசிக்கிட்டாங்க. அது என்னன்னா, அந்த ஊர் பக்கத்துல மாயவனம் அப்படிங்கிற ஒரு காடு இருக்கிறதாகவும், அந்த காட்டுக்கு விறகு வெட்ட போகும்போது வனதேவதையே நேர்ல வந்து அந்த பணக்கார நண்பருக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுத்ததாகவும் பேசிக்கிட்டாங்க. அந்த பொக்கிஷத்தை வச்சுதான் இப்போ இவர் இவ்வளவு பெரிய பணக்காரரா இருக்கிறார் அப்படின்னு அங்க இருக்கிற மக்கள் மத்தியில பேச்சு இருந்தது. இத அந்த ஏழை வியாபாரி கேட்டுட்டாரு. இப்போ அவர் மனசுல தோணுனதெல்லாம் நமக்கும் எப்ப அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு தான்.
அவருக்கு இப்ப உழைப்பு மேல இருக்கிற நம்பிக்கையே போச்சு. நம்ம என்னதான் உழைச்சாலும் இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு நம்ம வரவே முடியாது. பணக்காரரா ஆகணும் அப்படின்னா அந்த பால்ய நண்பருக்கு கிடைச்ச மாதிரி நமக்கும் ஏதாவது ஒரு பொக்கிஷம் கிடைச்சாதான் உண்டு அப்படிங்கிற எண்ணம் அந்த ஏழை வியாபாரியினுடைய மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சு. அதனால அவருக்கு உழைப்பு மேல இருந்த நம்பிக்கையும் போயிடுச்சு. மறுநாள்ல இருந்து அவரு சுறுசுறுப்பா தன்னுடைய வேலையை செய்யவே இல்ல. எப்ப பாரு சோர்ந்து போய் ஏதோ ஒரு நினைப்புல விறகு வெட்டுறதுலயும் சரி, அதை வியாபாரம் செய்யறதுலயும் சரி ஒரு ஈடுபாடே இல்லாம அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் விறகு வெட்டுறதுக்காக அவரு அந்த மாயவனத்துக்கே போலாம் அப்படின்னு முடிவு செஞ்சார். அந்த மாயவனத்துக்கு போய் அதே மாதிரி விறகு வெட்டிக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா அந்த அதிசயமும் நடந்துச்சு. என்ன அதிசயம்னா, வன தேவதை இந்த ஏழை வியாபாரியின் முன்னாடியும் தோன்றுனாங்க. இவருக்கோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்பாடா, வனதேவதை வந்தாச்சு, இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இனிமே வனதேவதை நமக்கு பொக்கிஷம் கொடுக்கறது ஒண்ணுதான் பாக்கி. அந்த பொக்கிஷம் கிடைச்ச உடனே நம்ம நிலைமையும் மாறிடும், நம்மளும் பணக்காரரா ஆகிடலாம் அப்படின்னு தேவதை தோணுன அந்த நிமிஷத்திலேயே மனசுல இவ்வளவு திட்டங்களை அவர் போட்டுட்டார். தேவதையே, நானும் வாழ்க்கையில மிகப்பெரிய பணக்காரர் ஆகணும். என்னுடைய நண்பருக்கு கொடுத்த மாதிரியே எனக்கும் பொக்கிஷத்தை கொடுங்களேன் அப்படின்னு வனதேவதை முன்னாடி இந்த ஏழை வியாபாரி வேண்டி நின்னாரு. தேவதை சிரிச்சிட்டு தன்னுடைய கையில இருந்த மாய கோலை அசைச்சு அந்த இடத்துல ஒரு மரத்தை வர வச்சாங்க. அப்புறமா அந்த வியாபாரிய பார்த்து சொன்னாங்க, ஏழை வியாபாரியே, இது சாதாரண மரம் இல்ல. ஒவ்வொரு தடவை வெட்டும் போதும் திரும்பவும் புதுசா அதே மாதிரி முளைச்சு நிக்கக்கூடிய மந்திர சக்தி வாய்ந்த மரம். இந்த மரம் உன்னுடைய கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். இத நான் உனக்கு ஒரு வருஷத்துக்கு தரேன். இந்த ஒரு வருஷ காலத்துல இந்த மரத்திலிருந்து உன்னால என்னென்ன செய்ய முடியுமோ, எப்படி முன்னேற முடியுமோ அதை செஞ்சு முன்னேறு அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு வனதேவதை மறைஞ்சு போயிட்டாங்க. ஏழை வியாபாரிக்கு ஒரு பக்கம் ஏமாற்றமா இருந்தாலும், சரி, நமக்கு இந்த ஒரு மரமாவது தேவதை கொடுத்துச்சு, இனிமே விறகு வெட்டுறதுக்காக காடு காடா தேடி போக வேண்டியதில்ல. இந்த ஒரு மரத்தை வச்சே இந்த ஒரு வருஷம் என்ன, இன்னும் பல வருஷத்துக்கு தேவையான விறகுகளை நம்ம வெட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சந்தோஷமா வீட்டுக்கு போனாரு. மறுநாள்ல இருந்து இந்த ஏழை வியாபாரிக்கு ஒரே ஒரு வேலைதான். தினமும் காலையில அந்த மாயவனத்துக்கு போறது, இந்த மரத்துல இருந்து விறகுகளை வெட்டுறது, வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதை சேமிச்சு வைக்கிறது, தேவையான அளவு விற்பனையும் செய்யறது. இதையே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
ஒரு நாள் அதே மாதிரி மாயவனத்துக்கு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த மரம் இல்ல, மறைஞ்சு போய் இருந்தது. அப்பதான் அவருக்கு தெரிய வந்ததே ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. அந்த ஏழை வியாபாரி யோசிச்சாரு. ஒரு வருஷம் முடிஞ்சு போயிருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை முறையில பெருசா எந்த ஒரு மாற்றமுமே இல்ல அப்படின்னு. முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே மாதிரியான நிலைமையில தான் இப்பவும் இருந்தாரு. பெரிய அளவுல மாற்றங்கள் எதுவுமே இல்ல. அவர் வீட்டுல சேமிச்சு வச்சிருந்த விறகுகளும் ஒரு சில நாட்கள்லயே காலி ஆயிடுச்சு. இப்போ அந்த வியாபாரி வனதேவதை மேல ரொம்பவே கோவமா இருந்தாரு. தன்னுடைய நண்பருக்கு மட்டும் பொக்கிஷத்தை கொடுத்த தேவதை எனக்கு ஒரே ஒரு மரத்தை கொடுத்து இந்த மாதிரி என்னை ஏமாத்திடுச்சே அப்படின்னு அந்த தேவதைய திட்டி தீத்தாரு. விறகுகள் தீர்ந்து போனதுனால திரும்பவும் விறகு வெட்டுறதுக்காக அந்த மாயவனத்துக்கே போனாரு. விறகு வெட்டிட்டு இருக்கும்போது திரும்பவும் அந்த வனதேவதை ஏழை வியாபாரியின் முன்னாடி தோன்றினாங்க. அவங்கள பார்த்ததும் வியாபாரிக்கு வந்ததே கோவம். ஓர வஞ்சனை பிடிச்ச தேவதையா இருக்கிறியே, என்னுடைய நண்பருக்கு மாத்திரம் பொக்கிஷத்தை அப்படியே அள்ளி கொடுத்துட்ட, ஆனா எனக்கு ஒரே ஒரு மரத்தை கொடுத்து ஏமாத்திட்ட. என்னுடைய வாழ்க்கை முறை எந்த விதத்திலையும் மாறவே இல்ல. நீ இப்படியா என்னை ஏமாத்துவ அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி திட்டி தீத்தார். தேவதைக்கோ எதுவுமே புரியல. கொஞ்ச நேரம் அந்த வியாபாரியினுடைய முகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, நான் தான் உனக்கு ஒரு மரம் கொடுத்தனே, அந்த மரத்தை நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வியாபாரி சொன்னாரு, வேற என்ன செய்வாங்க, அந்த மரத்தை தினமும் வெட்டி விறகா மாத்தி அதை விற்பனை செஞ்சேன் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட வனதேவதைக்கோ சிரிப்பு தாங்கல, சத்தமா சிரிச்சாங்க. வியாபாரிக்கோ ஒன்னும் புரியல. தேவதை சொன்னாங்க, ஏழை வியாபாரியே, நான் உனக்கு கொடுத்தது சாதாரண மரம் இல்ல. ஒவ்வொரு தடவை வெட்டி அது புதுசா முளைக்கும் போதும் ஒவ்வொரு விதமான மரமா அது மாறும். அதுல இருந்து விதவிதமான மரப்பலகைகள் ஒவ்வொரு தடவை வெட்டும் போதும் கிடைக்கும். ஒரு தடவை சந்தன மரப்பலகை, ஒரு தடவை தேவதாது மரப்பலகை, ஒரு தடவை தேக்கு மரப்பலகை அப்படின்னு ஒவ்வொரு தடவையுமே புது புது மரப்பலகைகளா மாறக்கூடிய சக்தி பொருந்திய மரம் அது. மரத்தினுடைய தன்மையையே புரிஞ்சிக்காம எல்லாத்தையுமே வெட்டி நீ விறகா மாத்திட்ட. அப்புறம் எங்க இருந்து நீ வாழ்க்கையில முன்னேறுறது? கவனமா கேளு. உன்னுடைய நண்பனுக்குமே நான் ஒன்னும் பொக்கிஷமெல்லாம் வாரி கொடுத்துடல. இதே மரத்தை தான் நான் அவனுக்கும் கொடுத்தேன். ஆனா உன்னுடைய நண்பர் உன்ன மாதிரி இல்ல, கொஞ்சம் புத்திசாலி. ரெண்டு மூணு நாள்லயே இந்த மரத்தினுடைய தன்மைய சரியா புரிஞ்சுக்கிட்டார்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் அந்த மரப்பலகைகளுக்கு ஏற்ற மாதிரி வியாபாரிகளை கண்டுபிடிச்சு அங்க வியாபாரம் செஞ்சு தன்னுடைய வாழ்க்கை முறைய மாத்தி அழகா முன்னேறி இப்போ பெரிய பணக்காரரா இருக்கிறார். ஆனா இத்தனை வருஷமா மரங்கள் கூடயே இருக்கிற நீ அது என்ன மரம், அது என்ன மர பலகை அப்படின்னு தெரியாத அளவுக்கு முட்டாளா இருக்கிற. அப்புறம் எங்க இருந்து நீ வாழ்க்கையில முன்னேறுறது அப்படின்னு திட்டினாங்க. ஏழை வியாபாரிக்கு தன்னுடைய தவறு புரிஞ்சது. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரே நாள்ல நடக்கக்கூடிய மாயாஜாலம் கிடையாது. யார் எந்த துறையில தனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த துறையில அதற்கேற்ற அறிவை கொஞ்சம் வளர்த்துக்கணும். அப்பதான் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும்போது அதை சரியா பயன்படுத்த முடியும் அப்படிங்கறது ஏழை வியாபாரி மட்டும் இல்ல, இந்த கதை மூலமா நீங்களுமே சரியா புரிஞ்சுகிட்டு இருப்பீங்க. இந்த கதையில வர மாதிரி உங்கள நிறைய பேரும் அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில எப்ப அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம். ஜாக்பாட் மாதிரியான அதிர்ஷ்டம் எல்லாம் கோடியில ஒருவருக்கு கிடைக்குமோ என்னவோ. ஆனா சாதனையாளர்கள் அப்படின்னு சொல்ற எல்லாருமே தங்களுடைய உழைப்புனாலையும் அறிவுனாலையும் முன்னேறினவங்க தான். சோ நீங்க எந்த ஃபீல்டுல உங்களை அதிர்ஷ்டமா பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபீல்டுல அதற்கான அறிவை நீங்க வளர்த்துக்கணும். அந்த நாலேஜ் தான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது அதை அடையாளப்படுத்தி காட்டும். அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு அந்த அறிவு தான் தேவை. வாய்ப்புகளை கண்டுபிடிச்சு அதை தக்க வச்சு அதுல கடுமையா உழைச்சு கிடைச்சிருக்கிற வாய்ப்பை வெற்றியா மாத்துற திறமை இருந்தாலே போதுமே, உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேற யார் இருக்க முடியும்? நீங்க எல்லாருமே உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டசாலியா மாறணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். இந்த கதையும் இந்த கதையினுடைய கருத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் டெய்லி மோட்டிவேஷன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.